துலாம் ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? இருபத்தி ஐந்து நாட்கள், இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்க ராசி நாதன் என்று சொல்லக்கூடிய Sukra பகவான் பத்தாம் இடத்துல போய் அமர இருக்கிறது. அதாவது நீங்க போய் பத்துல அமர்ந்து கொண்டு செயல்பட போறீர்கள். அப்ப பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த காலகட்டம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதிகப்படியாக இருக்கும். அதாவது தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, இதுவரைக்கும் நான் வேலை செஞ்சது போல, ஆனால் இனி ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போது பத்தாம் இடத்துல போய் நீங்கள் இருக்கின்ற காரணத்தால் அந்த பத்தாம் இடம் என்பது மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த பத்தாம் இடம்தான். அப்போ தொழிலின் மூலமாக உயர்வு இருக்க காத்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைமை பண்பு வருவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ஏன் இந்த ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, அந்த பதினோராம் அதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ தலைமை பண்பு அதிகாரத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவடைகின்ற இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தலைமைக்காக எதிர்பார்த்து, ஒரு ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பீரியட் இந்த Sukra பெயர்ச்சி அப்படின்னு நான் நிச்சயமா சொல்லலாம். அதுவும் புதனோட சேர்ந்திருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனோட உங்க ராசிநாதன் சேர்ந்திருக்கு. அதாவது ஒன்பதாம் அதிபதியோட நீங்க சேர்ந்திருக்கும் போது ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்க நாட்டத்தை செலுத்துவது, அது தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு சென்று வருவது. ஏன்னா பத் பனிரெண்டாம் அதிபதியோட உங்க நீங்க சேர்ந்திருக்கீங்களா, அது புதனோட. அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த காலகட்டம், இந்த Sukra பெயர்ச்சி, இந்த இருபத்தைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த Sukra பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தின் மீது தன்னுடைய பார்வையை செலுத்துகிறது. அப்போ நான்காம் இடத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னா, தாய் தாயை பார்க்கக்கூடிய அமைப்பு, தாய் ரீதியில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அது சரி செய்யக்கூடிய தன்மை, தாய் சொத்துக்கள் ரீதியாக உங்களுக்கு வர வேண்டியது அது வரக்கூடிய அமைப்புகள், தாயை கவனிக்க வேண்டிய தன்மைகள், இதெல்லாம். ஏன்னா நீங்க நாலாம் இடமான தாய் ஸ்தானத்தை பார்க்குறீங்க. அப்போ தாயினுடைய அன்பு, தாயை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுகின்ற ஒரு காலகட்டம்.
அந்த நான்காம் இடத்திலேயே வீடு அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. அப்போ Sukra என்பது வீட்டுக்கு காரக கிரகம், நான்காம் இடம் என்பது அந்த ஸ்தானம், வீட்டுக்குரிய ஸ்தானம். அதை பார்க்கும் போது நிச்சயமாக நீங்கள் வீடு சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வீட்டை தேடிக்கொண்டிருப்பவர்கள், ஒரு இடத்தை வாங்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அட்லீஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷனாவது பண்ணுவீங்க. இதுவரைக்கு வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாதவர்கள் கூட இப்போ நம்ம அதை ஒரு இடத்தையாவது ஒரு வீட்டையாவது வாங்கணும், இதுவரைக்கும் வாடகைக்கு வீட்டில் இருந்து அந்த பணத்தை வைத்திருந்தால் ஒரு சொந்த வீடு கூட வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் கூட உருவாகி ஸ்ட்ராங்காக டிசிஷன் எடுத்து வீட்டை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல வாகனம் சார்ந்த விஷயங்களும் அனுகூலத்தை தரும். இதுவரைக்கும் டூ வீலரில் இருக்கிறவங்க கூட இப்போ ஃபோர் வீலராக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. நிச்சயமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு ஒரு கலந்து பேசக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கத்தான் செய்யும். ஏற்கனவே வாகனம் வைத்திருந்தவர்கள் அதை விட அடுத்த பரிணாமம் என்று சொல்லக்கூடிய அடுத்த வாகனத்துக்கு வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. வீ அதாவது வாகனம் பற்றிய உங்கள் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், வீடு கட்டி விற்க விற்பவர்கள் அல்லது இடத்தை வாங்கி விற்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல லாபத்தையும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண யோகங்கள், உறவுகள், அதாவது ஒரு புதிய உறவு ஒன்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன உறவு? குழந்தை. அதாவது குரு என்கின்ற கிரகம் அஞ்சாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தாலும் நீங்க அந்த Sukra குருவின் நட்சத்திரத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதுவும் குறிப்பாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ள உங்க குழந்தையை பற்றிய என்ன ஓட்டங்கள் நிச்சயமாக உங்க ஆழ் மனதிலிருந்து வெளிப்படுத்தும். அப்போ குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அல்லது குழந்தைகளுடைய வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எப்படியாவது குழந்தைகளை பற்றி உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அதில் ஸ்ட்ராங்காக செலுத்தி அவங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அனுமதிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த Sukra பகவான் சனியினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அதாவது எப்போ அப்படின்னா இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த பூசம் என்பது சனி பகவான். சனி பகவானுங்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது சுகத்தை பெருக்கக்கூடிய தன்மை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அந்த காலகட்டத்தில் ஐந்துக்குரியவன் ஆறில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும். அல்லது நீங்க துலாம் ராசி என்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் வேலை என்பது நிச்சயமாக உண்டு. வேலையை இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, வேலை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் நிச்சயமாக வேலை உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கடன் கிடைக்கும், கடனை வாங்கி டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் இருக்கு. ஏன்னா சனி ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப கடன் என்கின்ற அமைப்புங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும் அந்த காலகட்டத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா Sukra பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுவார். எப்போ அப்படின்னா நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஆயிலிய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். ஆயிலியம் என்பது புதன் பகவான். அந்த புதன் பகவானோடு சேர்ந்து Sukra பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார். ஸோ அந்த காலகட்டத்தில் தொழில், வேலை அபிவிருத்தி செய்வது, அதில் ஒரு பாக்கியத்தை தேடுவது, அதில் ஒரு கௌரவத்தை அடைவது, அதில் சில அதாவது ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகத்துக்காக செலவு செய்வது, ஆன்மீக கோயில்கள் திருப்பணிகளுக்காக உங்களுடைய பங்களிப்பை கொடுப்பது, தர்ம காரியங்களில் ஈடுவது, வெளிநாட்டுக்கு செல்வது, வெளிநாட்டு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுப்பது, ரிசர்ச் சார்ந்த விஷயத்தில் சிறப்பை அடைவது, தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள். ஏற்கனவே ஒரு வேலையாக இருந்தாலும் அடிஷ்னலாக ஏர்ன் பண்ணுவதற்காக எதையாவது ஒன்று செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாத்தையும் கொடுக்கும். மாமன் சார்ந்த விஷயத்தில் அப்போ ஒரு எண்ண ஓட்டங்களை உங்களுக்கு கொடுக்கும். மாமனால் நல்லதோ ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்களை பற்றிய சிந்தனைகள் இருப்பது, தகப்பனை பற்றிய எண்ண ஓட்டங்களை கொடுப்பது, அல்லது ஒரு சிலர் தகப்பனுடைய தொழிலை எடுத்து நடத்தி காண்பித்து அதில் வெற்றி பெறுவது, அரசாங்க ரீதியில் அனுகூலத்தை அடைவது, அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைப்பது. ஸோ இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ஒரு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய இன்ப அதிர்ச்சி, ஒரு சிலருக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைச்சிடலாம், திடீர் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம், ஒரு புதிய உறவு, ஒரு புதிய வாகனத்தை வாங்குவது, ஒரு வீட்டை வாங்கிட்டேன்னு சந்தோஷப்படுவது, அல்லது திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல நி நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த Sukra பெயர்ச்சியானது நிச்சயமாக அமையும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்று, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை என்று சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. அப்போது உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருது. நிச்சயமாக அன்றைய தினம் வழிபாடு எடுத்துக்கொள்வது நீங்கள் நினைக்கிற, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்கள் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தணும்னா கண்டிப்பாக இந்த வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய் விளக்கு தீபம் ஏற்றி மனம், அதாவது உள்ளத்தோட நீங்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் நிச்சயமாக நிவர்த்தியாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. இல்லை அன்னைக்கு சுக்கிரனுடைய ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவதும், அல்லது ஏதாவது ஒரு சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதாவது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்லது சுக்கிரன் ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோட இணைவு பெற்றிருக்கா, பாவ கிரகங்கள் தொடர்பில் இருக்கா, சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா, இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ இடமாற்றம், ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம், இது போன்று தெரியணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள், அல்லது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில், அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.